இன்றைக்கி என்னென்னா இட்லி பொடி எப்படி செய்கிறது அப்படின்னு பார்ப்போம். இது வந்து இட்லிக்குன்னு இல்லை, தோசைக்கும் நம்ம வந்து தொட்டுக்கையாக வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு என்னென்னா இது வந்து ஒரு 2 மினிட்ஸில் வேறு செஞ்சிடலாம். வந்து ஸ்கூலுக்கெலாம் பசங்க சில பேர் டிஃபன் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அதுக்கு வந்து இதை போட்டு கொடுத்தீங்கன்னு வச்சிங்களேன், எண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா ஊறி போய் மத்தியானம் சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்டியாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கறிச்சட்டி அடுப்பில் வச்சுக்கணும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி வெள்ளை உளுத்தம் பருப்பு நான் இப்போ வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்புக்கு என்னென்ன பொருள்லாம் நான் சேர்க்குறேன் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்கள். 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே 100 கிராம் கருப்பு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கிறேன். 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்பு, 100 கிராம் கருப்பு உளுத்தம் பருப்பு. எல்லாத்தையும் ஒரே சட்டியிலே போட்டு வதக்கலாம். ஒன்றும் இது இல்லை. சில பேர் தனித்தனியாலாம் வறுப்பாங்க, அதெல்லாம் எதுவுமே தேவையில்லை. ஒரே சட்டியிலே போட்டு வறுக்கலாம். 25 மிளகா எண்ணி எடுத்திருக்கேன். 25 மிளகா அதில் இருக்குது. வெயிட்டு சொல்லலை, அளவு வந்து 25 மிளகா எண்ணி எடுத்திருக்கேன். 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். 100 கிராம் கருப்பு உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். 25 வரமிளகாய் எடுத்திருக்கேன். அதாவது பட்டை மிளகாம்பிங்கல்ல, காஞ்ச மிளகாய், அது எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து இதை போட்டு ஃபஸ்ட்டு உளுந்து தான் போடணும், ரெண்டாவது மிளகாய் போடணும். அடுத்தது வந்து மிளகு, ஒரு 10 மிளகு எடுத்திருக்கேன். 10 மிளகு அதில் போட்டுக்கணும். மிளகு வந்து எப்பொழுதுமே வந்து ரொம்ப மிளகு இருந்தால் பகைவன் வீட்லேயும் சாப்பிட்லாம்னு சொல்லுவாங்க. அதனால் மிளகு ஒரு 10 போட்டிருக்கேன். பச்சரிசி ஒரு புடி, ஒரு புடி கையால் பிடிச்சி போட்டு ஒரு புடி பச்சரிசி. அதே மாதிரி ஒரு புடி பொட்டுக்கடலை கையால் பிடிச்சி பார்த்து ஒரு புடி பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். அதையும் அந்த சட்டியிலே போட்டு நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு சட்டியிலே போட்டு நல்லா வறுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றாவே வறுக்கலாம், தனித்தனியாக வறுக்கணுங்கிற அவசியம் இல்லை. இது எல்லாத்தையும் வறுத்துக்கிட்டு அப்புறம் என்ன பண்ணணும், இது வந்து நிறைய எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியமும் இல்லை. 2 ஸ்பூன் எண்ணெயே போதும். எல்லாமே வறுபடுறதுக்கு அதுவே போதும். அடுத்தது என்ன பண்ணணும், உப்பு தேவையான அளவு போட்டிருக்கேன். பச்சரிசியை திருப்பி காட்டுறேன், பொட்டுக்கல்லையும் திருப்பி காட்டுறேன். சரி, இதில் ரெண்டும் ஆல்ரெடி நம்ம சேர்த்துட்டோம். நல்லா போட்டுடுறோம். போட்டுட்டு நல்லா பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வறுக்கணும். ரொம்ப எண்ணெய் ஊற்றணுங்கிற அவசியம் இல்லை. 2 ஸ்பூன் எண்ணெய் போதும். தனித்தனியாக வறுக்கணுங்கிற அவசியமும் இல்லை. எல்லாத்தையும் ஒரே சட்டியிலே போட்டு வறுத்துடலாம். அடுத்தது என்ன போடணும் அப்படின்னா மிளகு நான் திருப்பி காட்டுறேன். இது எல்லாத்தையும் போட்டுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணும். இது வந்து 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். திருப்பி ரீகேப் மாதிரி சொல்கிறேன் பாருங்கள். 100 கிராம் வெள்ளை உளுத்தம் பருப்பு, 100 கிராம் கருப்பு உளுத்தம் பருப்பு, 25 வரமிளகாய், 10 மிளகு, ஒரு கைப்பிடி பச்சரிசி, ஒரு கைப்பிடி பொட்டுக்கடலை எல்லாத்தையும் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்ததுக்கப்புறம் பூண்டு. பூண்டு வந்து தோல்லாம் உரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு 10 பூண்டு பல்ல தோல் உரிக்காமலே எடுத்து போட்டுக்கிறேன். அதேமாதிரி மிளகாயும் காம்பை கட் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை, காம்போடையே போட்டு வறுக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை. கருவேப்பிலை ஒரு 10 கொத்து எடுத்து உருவி அதிலே போட்டுடலாம். படபடன்னு இது பண்ணும், அப்படியே கொஞ்சம் நாளையிலே நின்றுடும். நல்லா பொன்னிறமாக வறுத்ததும் கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சிடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கணும். அடுத்தது பெருங்காயத்தூள் கொஞ்சோண்டு போட்டுக்கணும். பெருங்காயம் நான் வந்து ஆச்சி பெருங்காயத்தூள் எல்ஜி எடுத்திருக்கேன். எல்ஜி பெருங்காயம் கொஞ்சோண்டு அந்த தூள் அதில் போட்டுடணும். போட்டுட்டு அப்படியே மிக்சியில் அடித்து எடுத்துட்டோம் அப்படின்னா சுவையான இட்லி பொடி தயார். இது வந்து இட்லிக்கும் நம்ம சாப்பிட்லாம், தோசைக்கும் சாப்பிட்லாம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் பசங்க சில பேர் டிஃபன் எடுத்துகிட்டு போவாங்கள்ல, அதில் வந்து இந்த இட்லி பொடி போட்டு எண்ணெய் ஊற்றி கொடுத்துட்டோம் அப்படின்னா ஊறி போய் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.